Hi friends, welcome to SR IAS ACADEMY. நம்ம அகாடமியில் General Studies Capsuleனு ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரூப் 1க்கு இன்னும் ஒரு 60 டேஸ் இருக்குது அண்ட் குரூப் 4க்கு வந்து இன்னும் ஒரு 3 மந்த்ஸ் இருக்குது. ஸோ இந்த இதுக்குள்ளே ஒரு 50 டேஸ்க்கு 50 டாபிக்ஸ் பர் டேக்கு பர் டாபிக்ஸ்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி டே 1, அதில் இந்திய தேசிய காங்கிரஸ் இதை பற்றி ஃபுல்லாக நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபுல்லாகவே ஒரு கேப்சூல் மாதிரி, அதாவது எக்ஸாமுக்கு என்ன தேவை, அதில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க படிக்கலாம். இந்திய தேசிய காங்கிரஸ் இந்தியாவில் ஆங்கிலேயர்களோட ஆட்சி மீது அதிருப்தி கொண்ட நம்பிக்கை இழந்தவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு சங்கங்களை அங்கங்கே அமைச்சிட்டு வந்தாங்க. உங்களுக்கே தெரியும், நிறைய மெட்ராஸ் சென்னை வாசிகள் சங்கம், மெட்ராஸ் மகாஜன சபை, பாம்பே கழகம், இந்த மாதிரி நிறைய உருவாச்சு. ஆனால் இதெல்லாம் எப்படி இருந்ததுன்னா அங்கங்கே இருந்தது. வங்காளத்தில் ஒன்று, பம்பாயில் ஒன்று, சென்னையில் ஒன்று, இந்த மாதிரி சிறு சிறு சங்கங்களாக அங்கங்கே இருந்தது. ஸோ இவங்க எல்லாரையும் ஒன்றிணைக்கணும், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு ஒரே அமைப்பாக செயல்படணும் அப்படின்னு உருவானது தான் வந்து இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஆனால் இது தோற்றுவிக்கிறதுக்கே மூல காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிலேயர் தான். அவர் பேர் ஆலன் அக்டேவியன் ஹியூம், ஏஓ ஹியூம்னு சொல்லுவோம். இவரை தான் காங்கிரஸின் தந்தைன்னு சொல்கிறோம். இவர் ஒரு ஐசிஎஸ் ஆஃபீஸரு, ஓகேவா, ரிட்டையர்டு ஐசிஎஸ் ஆஃபீஸரு. சென்னையில் பிரம்மஞான சபைன்னு இருக்கும். ஓகே, ஆக்சுவலாக பிரம்மஞான சபை தியோசபிக்கல் சொசைட்டிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் தான் தோற்றுவிக்கப்படும். ஓகேவா, மேடம் பிளாவட்ஸ்கி மற்றும் ஹெச்எஸ் ஆல்காட் இவங்களால தோற்றுவிக்கப்படும். அதுக்கப்புறமா வந்து சென்னை அடையாருக்கு அதோட பிரான்ச் வந்து அங்கேயே தலைமையகமாக மாறிடும். அன்னி பெசன்ட் தான் வந்து அதோட தலைவராக இருப்பாங்க. ஸோ அந்த பிளேஸில் டிசம்பர் 1884 வந்து ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு ஏஓ ஹியூம் வந்து தலைமை வகிக்கிறாரு. இவர் தான் ஏஓ ஹியூம். ஸோ இந்த ஏஓ ஹியூமோட வாழ்க்கை வரலாறு எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் வெட்டர்பன். ஸோ இந்த கூட்டத்தில் வந்து தாதாபாய் நௌரோஜி, தெலங், சுரேந்திரநாத் பானர்ஜிலாம் கலந்துக்கிறாங்க. சென்னையிலேருந்து பி ரங்கையா, அனந்த சார்லு, சுப்பிரமணியம் இவங்க எல்லாமே கலந்துருக்காங்க. ஸோ இந்த கூட்டத்தில் மெயினாக என்ன விவாதிக்கப்படுது அப்படின்னா, ஸோ ஒரே அகில இந்திய அளவில் வந்து ஒரே அமைப்பாக கொண்டு வரணும், அதுக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து உருவாக்கணும் அப்படின்னு ஒரு கருத்து உருவாகுது. ஸோ இந்த கருத்துப்படி தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த வருஷம் 1885 டிசம்பரில் பம்பாயில், அது எந்த பிளேஸ் பாருங்க, கோகுல்தாஸ் தேஜ்பால் கல்லூரி வளாகத்தில் முதல் மாநாடு, இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் மாநாடு 28 டிசம்பர் 1885 நடத்தப்படுது. ஓகேவா, இந்த மாநாட்டில் WC Banerjee அப்படிங்கிறவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஆக்சுவலாக இந்த காங்கிரஸ் மாநாடுலாம் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை நடத்தப்படும். அது டிசம்பரில் மேக்ஸிமம் வந்து அந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை ஒட்டி நடத்தப்படும். ஓகேவா, ஒரு 3 நாட்கள் வந்து ஒரு போகும் இந்த மாநாடு அப்படிங்கிறது.
அதில் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இதுதான் கான்செப்ட். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் தலைவராக யார் அப்படின்னா உமேஷ் சந்திர பானர்ஜி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஆலன் அக்டேவியன் ஹியூம் இருக்கார் இல்லையா, அந்த முதல் கூட்டத்துக்கு பொது செயலாளராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த கூட்டத்தில் 72 பேர் கலந்துருப்பாங்க. அதில் சென்னையை சேர்ந்தவங்க வந்து ஒரு 22 பேர். ஓகேவா? அந்த காலத்தில் சென்னைங்கிறது வந்து இப்போ இருக்க தமிழ்நாடு சென்னை மட்டும் கிடையாது, சென்னை மாகாணம். ஓகேவா? ஆந்திரா, இந்த சென்னை, அதுக்கப்புறம் ஒடிசால கொஞ்சம் பகுதி, இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த சென்னை மாகாணம். ஸோ அந்த சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்க ஒரு 22 பேர் ஃபர்ஸ்ட் கூட்டத்தில் கலந்துருந்துருக்காங்க. இந்த காலகட்டத்தில் வந்து டஃப்ரின் பிரபு அப்படிங்கிறவர் தான் இந்திய ஆளுநராக இருந்திருப்பார். இவர் வந்து ரெண்டாவது மாநாடு அதுக்கு அடுத்த வருஷம் 1886 நடந்திருக்கும். அதுக்கு தேநீர் விருந்துக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு, டீ பார்ட்டி கொடுத்துருக்காரு. அந்த மாநாட்டில் கலந்துருப்பாங்கல்ல அவங்களுக்கெல்லாம். ஸோ இந்த காங்கிரஸுங்கிற அமைப்பு வந்து எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு? ஆங்கிலேயர்களுக்கு அவங்கள்ட்ட கோரிக்கை வைக்கணும், அவங்கக்கிட்ட நமக்கு வேண்டியதை கேட்டு வாங்கணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான். ஆனால் இது மறைமுகமாக பார்த்தோம்னா ஆங்கிலேயரோட கண்ட்ரோலுக்கு வர மாதிரி தான் இது காங்கிரஸும் செயல்பட்டு இருந்துச்சு ஆரம்ப காலத்தில். ஸோ என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோரிக்கை மனு போடுவாங்க, விண்ணப்பங்கள்லாம் போடுவாங்க, இதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன, இந்த காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுச்சு ஒரு நல்ல விஷயம்னா மக்களை வந்து ஒன்று திரட்டுச்சு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு 70 பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா அடுத்து ஒரு 400 பேர், அடுத்து ஒரு 600 பேர், அப்புறம் ஒரு 1000 பேர்கிட்ட 2000 பேர், இந்த மாதிரி மக்கள் வந்து ஒன்று திரள்றதுக்கு இது ரொம்ப முக்கிய பங்காற்றினது இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது தான். இந்தியாவை ஒரே நாடாக ஒருங்கிணைப்பது தான் வந்து இதோட நோக்கமாக இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் மாநாடு முடிஞ்சு. அப்புறம் ரெண்டாவது மாநாடு 1886 கல்கத்தாவில் நடந்துச்சு. தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் வந்து ஒரு 436 பேர் கலந்துருக்காங்க. தாதாபாய் நவ்ரோஜி இவரை பற்றி சொல்லணும்னா இந்தியாவின் முதுபெரும் மனிதர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. இவர் 3 முறை வந்து காங்கிரஸ்க்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. 1886, 1893, 1906. அடுத்தது மூன்றாவது மாநாடு. மூன்றாவது மாநாடு எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா சென்னையில் நடந்திருக்கும். சென்னையில் இப்போ ஆயிரம் விளக்குன்னு சொல்லப்படுற மக்கீஸ் தோட்டத்தில் நடந்தது. ஓகேவா? தலைவர் யார் அப்படின்னா பக்ருதீன் தியாப்ஜி தலைமையில் தொடர்ந்து 1885ல ஃபஸ்ட்டு, 86ல செகண்டு, 87ல தேர்ட் வரிசையாக நடக்கும். ஓகேவா? இதில் ஒரு 607 பேர் கலந்துருக்காங்க. அதில் 362 பேர் சென்னையை சேர்ந்தவங்களா இருக்காங்க. செகண்டில் வந்து டஃப்ரின் பிரபு வந்து பார்ட்டி கொடுத்தாருன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ தேர்டில் வந்து கன்னிமாரா பிரபு அப்படின்னு சென்னை கவர்னராக இருந்தவர், அவர் வந்தவங்களெல்லாம் வரவேற்றிருக்காரு. மெட்ராஸில் என்னென்ன மாநாடுகள் நடந்துச்சு அது மொத்தம் முக்கியம். மொத்தம் வந்து ஒரு 7 மாநாடு மெட்ராஸில் நடந்திருக்கும். ஓகேவா? அதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். 87, 94, 98, 1903, 8, 14, 27, ஒரு 7 மாநாடு வந்து மெட்ராஸில் நடந்துச்சு.
ஓகேவா? அடுத்தது நான்காவது மாநாடு. நான்காவது மாநாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அலகாபாத்தில் நடந்திருக்கும். ஜார்ஜ் யூலேங்கிறவர் தலைமை வகித்திருப்பார். ஸோ ஜார்ஜ் யூலேங்கிறவர் வந்து ஒரு ஆங்கிலேயர். ஓகேவா? இந்த அமைப்பு எதுக்காக உருவாக்கப்பட்டதுங்கிற அந்த நோக்கத்தையே மறந்து அதோட தலைவராக யாரே இருக்காங்க? ஒரு ஆங்கிலேயரே இருக்கார். ஸோ இது நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளானது. அடுத்தது வில்லியம் வெட்டர்பன் அப்படிங்கிறவர் பம்பாயில் நடந்த ஐந்தாவது மாநாட்டில் இருப்பார். ஸோ இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆங்கில பாராளுமன்ற உறுப்பினர் சார்லஸ் பிராட்லா அப்படிங்கிறவர் கலந்துருக்காரு. ஓகே, ஸோ இதில் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா ஏஓ ஹியூம் சொன்னப்போ வந்து இதுக்கு இந்திய தேசிய யூனியன், இந்தியன் நேஷனல் யூனியன் பேர் வைக்கலாம்னு சொல்லியிருப்பாரு, சஜஸ்ட் பண்ணியிருப்பாரு. பட் தாதாபாய் நவ்ரோஜி தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற பேரே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சிருந்திருக்காரு. ஸோ சொன்ன மாதிரி ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்மஸ் சமயத்தில் ஒரு 3 நாள் இந்த பண்டிகை மாதிரி, பண்டிகை கிடையாது, கூட்டங்கள் கூட்டப்படும். ஆனால் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா ஒவ்வொருத்தரும் விமர்சனத்துக்கு அதை உள்ளாக்குறாங்க. இது வந்து ஒரு பண்டிகை மாதிரி, அதாவது yearly festival, festival of educated middle class, கற்ற நடுத்தர வர்க்கத்தினரோட பண்டிகை மாதிரி இது இருக்குது, இயர்லி தமாஷ், ஆண்டு தமாஷா அப்படின்னு சொல்கிறாங்க, 3 டே ஒண்டர் இப்படிலாம் வந்து இதை விமர்சிச்சிருக்காங்க. லாலா லஜபதி ராய் அதான் சொல்கிறாரு, நல்லா படித்தவங்கெல்லாம் வருஷம் வருஷம் வந்து சேர்ந்து நல்லா பேசிச்சு சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிற ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குன்னு லாலா லஜபதி ராய் சொல்லியிருக்காரு. 1901 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் காந்தி கலந்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 3 நாட்கள் கூடி பின் தூங்க சென்று விடும் அமைப்பே காங்கிரஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் தான் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடங்கள், அதுக்கான மேப்பு. ஓகேவா? ஒவ்வொன்றுமே ரொம்ப முக்கியமானது. ஸோ மாநாடுகள் நடைபெறாத ஆண்டுகள் இதுவும் முக்கியம். 1930, 35, 41லேருந்து 45 இதெல்லாம் மாநாடுகள் நடைபெறாத ஆண்டுகள். ஓகேவா? ஒவ்வொன்றும் முக்கியம். சென்னையில் ஒரு 7 மாநாடு நடந்துச்சு. பெல்காம், இந்த பெல்காம் மாநாட்டில் தான் காங்கிரஸோட தலைவராக காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அவர் ஒரே ஒரு தடவை தான் காங்கிரஸுக்கு தலைவராக இருந்திருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹரிபுரா மாநாட்டில் தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். திரிபுரி மாநாட்டில் வந்து அவரை அந்த பதவியை ராஜினாமா பண்ணுற மாதிரி ஆகிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா மாநாட்டில் தான் அன்னி பெசன்ட் வந்து முதல் பெண் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. கல்கத்தா மாநாட்டில் தான் வந்து வந்தே மாதரம், தேசிய கீதம் இது எல்லாமே பாடப்பட்டிருக்கும் முதன் முதலில். ஓகே ஓகே, இதில் இன்னும் சில ஃபியூ பாயிண்ட்ஸ் பார்த்துடலாம். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அன்னி பெசன்ட் தான். 1917 கல்கத்தா மாநாடு. அதுலேயே முதல் இந்திய பெண் தலைவர் யார் அப்படின்னா சரோஜினி நாயுடு, 1925 கான்பூர். வயது குறைந்த தலைவர், இளைய தலைவர் யார் அப்படின்னா அப்துல் கலாம் ஆசாத், 1923.
முஸ்லீம் தலைவர் ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, மூன்றாவது மாநாடு சென்னையில் நடந்துச்சு அப்படின்ட்டு பக்ருதீன் தியாப்ஜி இவர் தான் முதல் முஸ்லீம் தலைவர். ஆங்கிலேய தலைவர் நாலாவது மாநாட்டில் இருந்தார் இல்லையா, ஜார்ஜ் யூலே, இவர் தான் முதல் ஆங்கிலேய தலைவர். முதல் அயர்லாந்து தலைவர் ஒருத்தர் இருக்கார். அவர் யார் அப்படின்னா 1894 மெட்ராஸில் நடந்த மாநாட்டில் ஆல்பர்ட் வெப், இவர் தான் முதல் அயர்லாந்தை சேர்ந்த ஒரு தலைவர். ஸோ சுபாஷ் சந்திர போஸ் தலைவராக இருந்த மாநாடு எது அப்படின்னா ஹரிபுரா 1938. சுபாஷ் சந்திர போஸ் பதவியை ராஜினாமா செய்த மாநாடு எது அப்படின்னா திரிபுரியில் 1939. ஸோ இது எதனால் ராஜினாமா செஞ்சிருப்பார் அப்படின்னா காந்தி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பார். ஓகேவா? உங்களுக்கான ஒரு கொஷின் ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் கிளாஸை கவனிக்கிறீங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். ஓகே, என்ன கொஷின் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ் பதவியை ராஜினாமா செஞ்சிடறாரு இல்லையா? ஸோ அவர் பதவியை ராஜினாமா செஞ்சதுக்கப்புறம் அந்த போஸ்டிங்க்கு யார் வரா? ஓகே, இதுதான் உங்களுக்கான கொஷின். கமெண்ட்டில் ஆன்சர் சொல்லுங்கள். அப்போ தான் நீங்கள் கிளாஸை நல்லா கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட், பூரண சுயராஜ்யம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட காங்கிரஸ் மாநாடு 1929 லாகூர் மாநாடு. காந்தியடிகள் ஒரே ஒரு முறை மட்டும் தலைவராக இருந்தது பெல்காமில் 1924. வந்தே மாதரம் பாடல் முதன் முதலாக பாடப்பட்ட மாநாடு 1896 கல்கத்தா. அப்போ ரஹ்மதுல்லா சஹானிங்கிற ஒரு தலைவராக இருந்திருக்காரு. முதன் முதலாக தேசிய கீதம் பாடப்பட்ட காங்கிரஸ் மாநாடு எது அப்படின்னா 1911 கல்கத்தா. தலைவர் வந்து பிஷன் நாராயண் தார். சுதந்திரத்துக்கு முன்னாடி நடந்த கடைசி மாநாடு எது அப்படின்னா 1947 ஆகஸ்ட் 15 தானே சுதந்திரம். ஸோ அதுக்கு முன்னாடினா அதுக்கு முதல் வருஷம் 1946 மீரட்டில் நடந்திருக்கும். தலைவர் JP Kripalani. சுதந்திரத்துக்கு அப்புறம் நடந்த முதல் மாநாடு எது அப்படின்னா 1947 ஜெய்ப்பூரில் நடந்திருக்கும். பட்டாபி சீதாராமையா தலைவர். ஓகேவா? இதுதான் அதில் இருக்க சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. ஸோ இந்த காங்கிரஸ் வந்து என்னென்னலாம் கோரிக்கைகள் வைக்குது அரசாங்கத்துக்கிட்ட, அவங்க வந்து நிறைய கோரிக்கைகள் மனு கொடுப்பாங்க, விண்ணப்பங்கள் அளிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ என்னென்னலாம் அவங்களோட கோரிக்கையாக இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அரசாங்கத்தில் பங்கேற்கிறதுக்கான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நில வரி குறைக்கணும், ஜமீன்தார்களோட சுரண்டல்லேருந்து விவசாயிகள் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சுதேசி பொருட்களுக்கெல்லாம் நன்மை விளைக்கிற வழிகளை என்ன பண்ணணும்னா இறக்குமதி செய்கிறதுக்கெல்லாம் நிறைய வரி விதிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ICS exam இருக்கு இல்லையா, அது வந்து ஃபஸ்ட்டு வந்து இங்கிலாந்துலேயே மட்டும்தான் நடந்துட்டு இருந்தது. அப்புறம் இந்தியாவிலையும் சேர்த்து இங்கிலாந்துலேயும் இந்தியாவிலையும் நடக்கிறத ஒரே நேரத்தில் நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நிர்வாகமும் நீதி நிர்வாகமும் தனித்தனியே முற்றிலுமாக பிரிக்கப்பட வேண்டும்ங்கிறது ஒரு கோரிக்கையாக வச்சாங்க. சட்டமன்றங்கள் விரிவுபடுத்தப்பட வேண்டும், நிறைய பிரதிநிதித்துவம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. கல்வியை பரப்புறதுக்கு நடவடிக்கை செய்யுங்கன்னு கேட்டாங்க. பத்திரிகை சுதந்திரம் கொடுங்கன்னு கேட்டாங்க. இராணுவ செலவுகளை குறைக்க சொல்லியிருக்காங்க.
இந்தியாவோட குடிமைப்பணி தேர்வுகளை இந்தியாவிலே நடத்துங்க, லண்டனில் இருக்க இந்திய கவுன்சிலை கலைச்சிடுங்க. இதெல்லாம் தான் அவங்க வச்ச கோரிக்கைகள். ஓகேவா? இவங்க கோரிக்கைகள் வச்சதில் ஒன்று ரெண்டு வெற்றி பெற்றிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்திய மன்றங்கள் சட்டம் அப்படின்னு 1892ல் பாஸ் ஆயிருக்கும். அடுத்தது இங்கிலாந்துலேயும் இந்தியாலையும் ஒரே நேரத்தில் எக்ஸாம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. நிர்வாக பணிகளில் இந்தியர்களுக்கு இடங்கள் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதுதான் இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றின ஒரு ஓவர்வியூ. ஓகே, ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அடுத்து டே 2 கிளாஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.